அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தை கொடுத்து ஆண்டவரே, உங்களுடைய கிருபையினால், உங்களுடைய பலத்தினால், உங்களுடைய இரக்கத்தினால் கடக்க செய்த தேவன் ஆண்டவரே, இந்த புது வருடத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், நன்றி, ஸ்தோத்திரம், ஏசப்பா, நன்றி.
தேவரே, எங்களுடைய வாழ்க்கையில் நீ இடைப்பட்ட ஆண்டவரே தரிசனத்தின் மூலியமாய், சொப்பனத்தின் மூலியமாய் ஆண்டவரே, தேவனுடைய ஆண்டவரே மனுஷர் மூலியமாய் வெளிப்படுத்தி நம்முடைய வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம்.
அவைகள் ஆண்டவரே ஆமென்று ஆமென்று நிறைவு போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, நன்றியுள்ள இருதயத்தோடும் மீதமுள்ள காரியங்களை ஆண்டவரே கடக்க கிருபை பாராட்டும்படி நான் ஜெபிக்கிறோம்.
கிருபை செய்யுங்கப்பா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்த நாமத்தை ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த பழைய வருட ஆராதனையை வந்து தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன்.
பொய் சொல்லு.
அப்ப ஒருத்தர் கேட்டாரு, அப்ப மத்தவங்கிட்ட சொல்லுவாரா? அவர் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டார். அவர் பொய்யுரையாத தேவன். என்னது?
பொய் உரையாதே.
பொய்யுரையாத தேவன். இந்த வசனத்தை எடுத்து பார்த்தோம் எடுத்து பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரிடத்துல சொன்னாங்க? இந்த ஒரு வசனத்தை மாத்திரமே எடுத்து பார்த்தீங்கன்னா யார் யாரிடத்துல சொன்னான்னு இருக்காது. ஆனா ஒரே ஒரு பேர் மட்டும்தான் இருக்கு. என்ன பேரு? தாவீது என்கிற ஒரு பேர் மட்டும். போதக சங்கீதம், மஸ்கீல் என்னும் போதக சங்கீதம் யார் எழுதுனா? எஸ்ரானாகிய ஏத்தானின் மஸ்கீல் என்னும் போதக சங்கீதம் எழுதுனது யாரு? என்ன ராகத்தில் அவர் எழுதியிருக்காங்க? இந்த சங்கீதத்துடைய பேட்டர்ன் எப்படியா இருக்குன்னு எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த சங்கீதம் மாத்திரத்துல ஒரே ஒரு சங்கீதம் தான் யார் எழுதியிருக்கா? ஏத்தான் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு வேதம் நமக்கு திட்டம் தெளிவுமா சொல்லுது. அதுல ஐந்தாவது பிரிவுல தான் பத்தொன்பதுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் ஒரு பகுதி இருக்கு. அது ஐந்தாவது பிரிவு. அந்த பிரிவுல தான் சொல்லப்பட்டிருக்கு, தாவீதுக்கும் மேசியாவுக்கும் இடையே உள்ள உடன்படிக்கை நாற்பது அம்சங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பகுதியில தான் எந்த வசனம் அமைஞ்சிருக்குது? இந்த முப்பத்தி ஐந்தாவது வசனம் அமைந்திருக்குது. என்ன வசனம் சொல்லப்பட்டிருக்கு? ஒரு விசை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டு தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன்.
என் பரிசுத்தத்தின் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் சொல்லேன், தாவீதுக்கு நான்
யாருக்கு சொல்லேன்? தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன்.
பொய் சொல்லேன்.
தாவீதை என்ன பண்ணாரு?
தேவனை நேசித்தார்.
தேவன்
நேசித்தாரு. ஆனாலும் தாவீது மரித்த பிறகும் தேவன் நேசித்ததற்கு அடையாளமா என்ன இருந்தது? அந்த நேசம் என்னவா இருந்தது? அடையாளமா இருந்தது. பாத்தீங்கன்னா தேவன் தாவீதை நேசித்தார். தேவன் யாரை நேசித்தார்?
தாவீதை.
தாவீது
தாவீதை நேசித்தார். சொந்த குடும்பத்தால் யார் மறக்கப்பட்டா? தாவீது.
தாவீது
சொந்த மாமனார் குடும்பத்தால யார் வெறுக்கப்பட்டா, விரட்டப்பட்டா?
தாவீது
தாவீது. தாவீதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, அவனிடத்தில் நன்மை பெற்றவர்களும் அவன் அவனை என்ன பண்ண, யாரெல்லாம் விரட்டினாங்களோ அவங்க மத்தியில தான் அவனுடைய தலையை உயர்த்தி அவனுக்கு அவன் தலையை தேவன் என்ன பண்ணினாரு? அபிஷேகம் பண்ணினார். தாவீது தேவனை நேசித்தார். பாத்தீங்கன்னா நேசம் மரணத்தை போல் வலியது அப்படின்னுவாங்க. நம்ம ஒருத்தரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் என்ன பண்ணிப்போம், சகித்து சகித்துக் கொள்வோம், செய்வோம்.
செய்வோம்.
சொல்லப்பட்டிருக்கு, தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு தேவனுக்காக போதும் எனக்கு முன்பாக வைத்து வைத்திருக்கிறேன், உயர்வானாலும் தாழ்வானாலும் அரண்மனையா இருந்தாலும் எங்க தெருவா இருந்தாலும் எந்த இடத்துலயும் ஆண்டவர் தாவீது எங்க வச்சிருந்த ஆண்டவரை அவருக்கு முன்பாக வைத்திருந்தான். தேவன் தாவீது மேல் வைத்திருந்த அடையாள நேசத்திற்கு அடையாளமா சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஐந்துல சொல்லப்பட்டிருக்கு. அது சொல்லப்பட்டிருக்கு, வாசிக்கலாம்.
ஒரு பரிசுத்தத்தின் மேல்
ஒரு விசை என் பரிசுத்தத்தின் மேலில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொன்னேன்.
பொய் சொல்லேன்.
இத மாதிரி இந்த பாடல் எழுதின ஏமான் இருக்கிறார்ல, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாவீதின் காலத்துல வாழ்ந்தவர். ஏத்தான் ஆசாப் என்கிற பாடகர் கூட இருந்தவர். தாவீது மரித்து போனாரு, அவருடைய மகன் ஆட்சிக்கு வந்தார் சாலமோன், அவரும் மரித்து போனார். அதுக்கப்புறம் ரெகொபெயாம் வந்தார். ரெகொபெயாம் காலத்திலே யார் இருந்தா? இந்த ஏமான் இருந்தாரு. அப்ப தாவீதுடைய சந்ததியில இருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தாழ்ந்த நிலைக்கு போயிட்டு. தாவீதை போல அவர்கள் என்ன பண்ணல, தேவனை பற்றி கொள்ள தேவன் பண்ணாரு. ஆனா தாவீதுடைய வம்சம் இப்படியா மாறிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கலாய்ப்புல அவரு ஜெபம் பண்ணும்போது அந்த வசனம் ஃபுல்லா நீங்க வாசி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்போ தேவன் அவர்கிட்ட சொல்றாரு, யாருக்கிட்ட? தாவீதின் காலத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட. தாவீது இப்ப இல்ல, தாவீதுடைய பையன் இருந்தாரு, அவர் காலத்துல இருந்தவர், அவர் பையனும் இல்ல, இப்ப தாவீதுடைய பேரன் இருக்கிறான், நிலைமையோ மோசமா இருக்குது. தேவன் தாவீதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, அது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்ற காலம் இந்த வசனம் அந்த சங்கீதத்தை எழுதும் போது தேவன் சொல்றார், தாவீதுடைய அரசாட்சி அவனை நான் கைவிடுவதில்லை, அவருடைய சந்ததியார் தவறு செய்த அவர்களை மிரட்டினாலும் என்ன பண்ணுவேன், தண்டிப்பேன், சிட்சித்து அவர்களை என்ன பண்ணுவேன், நான் சேர்த்துக் கொள்வேன்.
தாவீதோட
ஆனா அவர்கள் முரட்டாட்டம் பண்ணி கீழ்ப்படியாமல போய் பாபிலோனுக்கெல்லாம் சிறைப்பட்டு போனாங்க. ஆனாலும் தேவன் தாவீது கூட பண்ணின உடன்படிக்கை என்ன பண்ணினாரு, நினைவு கூர்ந்து அவர் மூலியமா என்ன பண்ணாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் சந்ததியில தோன்ற பண்ணினார்.
நிறைவேற்று
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லும் போது அவர் யாருடைய குமாரனா இருக்கிறாரு?
தாவீது குமாரனார்
தாவீதின் குமாரனா இருக்கிறாரு. மரியாள் கிட்ட பேசும்போது தாவீதின் சந்ததியை, தாவீது ராஜ்யத்தை திரும்ப போன வருடங்களை கொடுத்திருப்பார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான். வழிபோக்கர்கள் என்ன பண்ண, ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதில்லை. தேவனுடைய சமூகத்துல தேவனுக்காக பாடுபடுகிறவர்கள், தேவனுக்காக என்ன பண்ண பாடுகளை சகித்தவர்கள், கஷ்டத்திலும் துன்பத்திலும் அவரோடு கூட நின்றவர்கள், அவர் கர்த்தர் எப்போது எனக்கு முன்பாக வைத்து வைத்திருக்கிறேன்னு சொல்லி தாவீது சொன்னது போல எப்போது வைத்திருக்கிறவருக்கு இம்மையிலும் மாத்திரம் இல்லை, மறுமையிலும் அவர் உடன்படிக்கை நினைவு கூறுகிற தேவனாய் இருக்கிறார். இல்ல மறுமையிலும் அவருடைய சந்ததிகளும் அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கிறார். கர்த்தருடைய வரலாற்றில் அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம் பாடுகளை சகிக்கிறோம், அவருக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு என்ன உண்டு? அவருடைய வரலாற்றில இடம் உண்டு. அவர் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தா எனக்கு சொன்னதே ஒண்ணு நிறைவேறல இல்ல. விசுவாசிக்கணும் என்ன என்ன பண்ண மாட்டான்? பதறான். விசுவாசம் உள்ளவனுக்கு எல்லாம் என்ன பண்ணும்? கூடும். இல்லை, அதே வாஞ்சியோடு அதே விசுவாசத்தோடு இந்த பழைய வருடத்தை கடந்து நாம புதிய வருடத்துக்குள்ளாகவும் போவோம். கண்களை மூடி ஜெபம் பண்ணலாம். எங்களை அதிக அதிகமா நேசிக்கிற எங்களை அன்பின் பரலோக தகப்பனே, அவர் தம்முடைய வார்த்தை அனுப்பி சொஸ்தமாக்கினார். அவர் தம் சரீரத்திலும் ஆண்டவரை இம்மையிலும் மறுமையிலும் உண்டு. ஆமென்று ஆமென்று நிறைவேறும்படிக்காய் ஆண்டவரை கிருபை செய்யுங்க, பலப்படுத்துங்க. தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும். இம்மட்டும் நடத்தி வந்த தேவன் இனிமேலும் நடத்த போற எல்லா தயவுகளுக்காய் கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் நமக்கு கூட.